ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்கிட்ட மக்கானா பேக்கெட்ஸ் இருக்குது. இதை வச்சு எப்படி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மக்கானா பேக்கெட்ஸ் என்கிட்ட வந்து இருக்கிறதுனால நான் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ண போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பேக்கெட்லேருந்து எல்லாமே வந்து மக்கானாவை வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து போட்டுக்கிட்டேன். அடுத்து ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு எண்ணெயை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆக்சுவலாக கீ வந்து ஆட் பண்ணலாம், என்கிட்ட கீ இல்லை, அதனால நான் வந்து ரீஃபைண்டு சன்ஃப்ளவர் ஆயிலை தான் வந்து யூஸ் பண்ணுறேன். அடுத்து தேவையான அளவு மக்கானாவை அதை வந்து போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள், அப்போ தான் தீயாமல் இருக்கும். நீங்கள் ஃபுல் ஸ்பீடில் வச்சிங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடும், சாப்பிட நல்லா இருக்காது. ஸோ சிம்மில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவைப்படுற அளவு சால்ட் ஆட் பண்ணுங்கள். சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதில் மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா திருப்பியும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான ஒன்று, மக்கானாவை ரோஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும். ரோஸ்ட் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அது அதில் இருக்க ஹெல்த்திலாம் நமக்கு உடம்புக்கு சேராது. அடுத்து வந்து தேவையான அளவு ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் தூள் வந்து ஆட் பண்ணிவிட்டு திருப்பியும் ஒரு தடவை ரோஸ்ட் பண்ணிவிட்டு பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிக்கோங்க. நல்ல ஹெல்த்தியான ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. முக்கியமாக இதை வந்து எந்த ஏருமே போகாத மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து அது கொஞ்சம் நமுத்து போகாமல் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.